வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பார்க்க போறது பழைய டாக்டர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு மிக அரிய ரகசியம். அதுதான் Castor Oil. மொத்தம் இரண்டு துளி Castor Oil மட்டும் பல ஹெல்த் ப்ராப்ளம்ஸை வேகமாக குணப்படுத்தும் என்று சொல்வாங்க. அது என்னென்ன பிரச்சனைகளுக்கு உதவுகிறது என்று விரிவாக பார்க்கலாம். முதன்முறையாக எங்கள் சேனலை பார்க்கும் நண்பர்களை தயவு செய்து லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதலாவது Constipation ரிலீஃப். நீண்ட நாட்களாக மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் இரண்டு துளி Castor Oil குடிச்சா உடனே பிரச்சனை குறையும். இது நேச்சுரல் லாக்ஸேட்டிவாக வேலை செய்கிறது. இரண்டாவது Joint Pain மற்றும் இன்ஃபிளமேஷன். எலும்பு வலி, மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் இருந்தால் பாதிக்கப்பட்ட இடத்தில் Castor Oil தடவினால் வலி குறையும். பெயின் கில்லர் மாதிரி வேலை செய்கிறது. மூன்றாவது Hair Growth. முடி உதிர்வு, ஹேர் தின்னிங் இருந்தா Castor Oil ஸ்கேல்புக்கு அப்ளை பண்ணினா ஹேர் ரூட்ஸ் ஸ்ட்ரெங்தன் ஆகி வேகமான வளர்ச்சி கிடைக்கும். நான்காவது skin health. Dry skin, pimples, wrinkles இருந்தா Castor Oil ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணினா க்ளோ கூடும். ஸ்கின் சாஃப்ட் மற்றும் ஸ்மூத் ஆகும். ஐந்தாவது ஐ ஹெல்த். கண்களில் ட்ரைனஸ், இரிட்டேஷன் இருந்தால் ஒன்று துளி Castor Oil அவுட்டர் ஐலிடுக்கு அப்ளை பண்ணினா நல்லா இருக்கும். முக்கியமா நேரடியாக கண்ணுக்குள் வைக்கக்கூடாது. ஆறாவது பூஸ்ட் இம்யூனிட்டி. இது நம்ம உடம்புக்கு டீடாக்ஸா வேலை பண்ணி இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். ரெகுலரா பயன்படுத்தினா காய்ச்சல், சளி, சளி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் குறையும். ஏழாவது பீரியட் பெயின் ரிலீஃப். பெண்களுக்கு மாதவிடாய் வலி இருந்தால் Castor Oil சூடான துணி அழுத்தமாக பயன்படுத்தினால் வலி குறைந்து உடம்பு ஓய்வு அடையும். எட்டாவது indigestion cure. Gas, bloating, stomach pain இருந்தா சிறிது Castor Oil குடிச்சா நெடுங்கால செரிமானம் பிரச்சனை குணமாகும். ஒன்பதாவது பெட்டர் ஸ்லீப். ஸ்ட்ரெஸ் அதிகம் இருந்தால் Castor Oil கொஞ்சம் கால் பாதத்தில் அப்ளை பண்ணினா நல்ல தூக்கம் வரும். பத்தாவது பாடி டீடாக்ஸ். முக்கியமா இது நம்ம உடம்பில் இருக்கும் டாக்ஸின்ஸை வெளியேற்றும். அதனால் உடம்பு லைட்டா ஃபீல் பண்ணுவீங்க. நண்பர்களே, இது ஒரு பழமையான மருந்துதான். ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒர்க் ஆகாது. அதனால அதிகமாக உபயோகிக்காமல் உங்கள் மருத்துவரின் ஆலோசனை வாங்கிக் கொண்டுதான் பயன்படுத்துங்க. நன்றி.